வணக்கம். இது tamilwinனின் மாலை நேர செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
போர் பதற்றத்துக்கு மத்தியில் ஈரானில் சக்தி வாய்ந்த நிலநடுக்கம். ஈரான் இஸ்ரேல் மோதல், மசகு எண்ணெயின் விலையில் வீழ்ச்சி. Maithri ஆட்சியில் முறைகேடாக பயன்படுத்தப்பட்ட பணம் முன்வைக்கப்பட்டுள்ள முறைப்பாடு. சட்டவிரோதமான முறையில் 30 கைதிகள் சிறைகளிலிருந்து விடுவிப்பு. தமிழ் தேசிய கூட்டமைப்பாக ஒன்றிணைய வேண்டும், செல்வம் எம்பி பகிரங்கம். மரண பயத்தை காட்டும் ஈரான், பதுங்கும் அமெரிக்கா, கேள்விக்குறியாகும் பேச்சுவார்த்தை. மின்கட்டண அதிகரிப்பால் அத்தியாவசிய பொருட்களின் விலை உயர்வு, வகுப்புகளின் கட்டணங்களும் அதிகரிப்பு. மண்வெட்டியால் தாக்கப்பட்ட குடும்பஸ்தர் உயிரிழப்பு.
தொடர்வன
வெளி தாக்குதல்கள் ஈரானை தொடர்ந்து தாக்கி வரும் நிலையில் வடக்கு ஈரானில் 5.1 ரிக்டர் அளவிலான நிலநடுக்கம் பதிவாகியுள்ளதாக அமெரிக்க புவியியல் ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இருப்பினும் உயிரிழப்புகள் எதுவும் ஏற்படவில்லை என்று ஈரானிய ஊடகம் செய்தி வெளியிட்டுள்ளது. இந்த நிலநடுக்கம் செம்னான் நகரிலிருந்து தென்மேற்கே சுமார் 37 கிலோமீட்டர் தொலைவில் 10 கிலோமீட்டர் ஆழத்தில் ஏற்பட்டுள்ளது. மேலும் செம்னான் மாகாணத்தில் உள்ள சோர்கே நகரை சுற்றியுள்ள பகுதியை அது உலுக்கியது என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சோர்கேவிலிருந்து சுமார் 150 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள தலைநகரை தெஹ்ரானிலும் இந்த நிலநடுக்கம் உணரப்பட்டதாக ஈரானிய அரசு ஊடகம் தெரிவித்துள்ளது. மசகு எண்ணெயின் விலை சர்வதேச சந்தையில் இன்றைய தினம் வீழ்ச்சியை பதிவு செய்துள்ளது. உலக சந்தையில் WTI ரக மசகு எண்ணெய் பீப்பாய் ஒன்றின் விலை 74.93 அமெரிக்க டாலராக வீழ்ச்சியை பதிவு செய்துள்ளது. அத்துடன் பிரெண்ட் ரக மசகு எண்ணெய் பீப்பாய் ஒன்றின் விலை 77.01 அமெரிக்க டாலராக பதிவாகியுள்ளது. இதேவேளை உலக சந்தையில் இயற்கை எரிவாயுவின் விலை இன்றைய தினம் 3.84 அமெரிக்க டாலராக வீழ்ச்சியை பதிவு செய்துள்ளது. இந்த நிலையில் சர்வதேச சந்தையில் எண்ணெய் விலை குறைவடைந்துள்ள பின்னணியில் துருக்கி மற்றும் இந்தியா ஆகிய நாடுகளுக்கான எரிபொருள் உற்பத்தியை ரஷ்யா அதிகரித்துள்ளது. 2019ஆம் ஆண்டு முன்னாள் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேனவின் ஆட்சி காலத்தில் ஜனாதிபதி நிதியத்திலிருந்து 27.5 மில்லியன் ரூபாய் முறைகேடாக பயன்படுத்தப்பட்டதாக கூறி நிதி குற்றப்புலனாய்வு பிரிவில் முறைப்பாடு ஒன்று மேற்கொள்ளப்பட்டுள்ளது. எப்பாவல கூட்டுறவு சங்கத்தின் துணைத் தலைவர் PV Lakshman Jayawardena இந்த முறைப்பாட்டை செய்துள்ளார். 2017ஆம் ஆண்டு ஜனாதிபதி அலுவலகத்தில் முன்வைக்கப்பட்ட கோரிக்கையை தொடர்ந்து தமது சங்கத்திற்கு சொந்தமான நிலத்தில் ஒரு மாநாட்டு மண்டபத்தை நிர்மாணிப்பதற்காக இந்த நிதி ஒதுக்கப்பட்டதாக அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். குறித்த கட்டுமானம் 2019 ஜனவரியில் ஆரம்பித்தது. இருப்பினும் வளாகத்தில் இருந்த பல வியாபார தளங்கள், கதவுகள், ஜன்னல்கள், கூரை தகடுகள் மற்றும் இருக்கைகள் அகற்றப்பட்டு பின்னர் காணாமல் போயுள்ளன. இந்த திட்டத்தின் மதிப்பிடப்பட்ட செலவு 130 மில்லியன் ரூபாய்களாகும். இந்த நிலையில் ஜனாதிபதி நிதியத்திலிருந்து 27.5 மில்லியன் ரூபாய் விடுவிக்கப்பட்டது. ஆனால் இன்று வரை அந்த திட்டம் முழுமையடையாமல் உள்ளது என்று முறைப்பாட்டாளர் குறிப்பிட்டுள்ளார்.
எந்தவித ஆவணங்களும் இல்லாமல் 30 கைதிகள் சிறைகளிலிருந்து விடுவிக்கப்பட்டுள்ளதாக குற்றப்புலனாய்வு பிரிவு நடத்திய விசாரணைகளில் தெரியவந்துள்ளது. ஜனாதிபதி மன்னிப்பை சட்டவிரோதமாக பயன்படுத்தி சிறை கைதிகளை விடுவிப்பது குறித்து குற்றப்புலனாய்வு பிரிவு ஏற்கனவே விரிவான விசாரணைகளை ஆரம்பித்துள்ளது. இது தொடர்பாக சிறைச்சாலைகள் ஆணையாளர் ஜெனரல் துசார உப்புல்தெனியவும் தற்போது கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டுள்ளார். விடுவிக்கப்பட்ட குழு பல்வேறு பிரிவுகளின் கீழ் விடுவிக்கப்பட்டுள்ளது. மேலும் அவர்கள் எந்த அடிப்படையில் விடுவிக்கப்பட்டனர் என்பதையும் விசாரித்து வருவதாக விசாரணை அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். இந்த நிலையில் ஜனாதிபதி மன்னிப்பை வழங்கிய 37 நபர்கள் விடுவிக்கப்படவில்லை என்ற தகவல்கள் கிடைத்துள்ளதாக பொது பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால நாடாளுமன்றத்தில் தெரிவித்துள்ளார். அடுத்து வரும் மாகாண சபை தேர்தலில் தமிழ் தேசிய கூட்டமைப்பாக ஒன்றிணைந்து செயற்பட வேண்டுமென ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியின் நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வம் அடைக்கலநாதன் தெரிவித்துள்ளார். இவ்வாறான சூழலை உருவாக்காத பட்சத்தில் மக்கள் தமிழ் கட்சிகள் மீது வெறுப்படைந்து தேசிய மக்கள் சக்திக்கு மீண்டும் ஆதரவளிக்கும் நிலை ஏற்பட்டுவிடும் என்றும் அவர் மேலும் சுட்டிக்காட்டினார். இங்கு தொடர்ந்தும் கருத்து வெளியிட்ட அவர், தமிழ் தேசிய கூட்டமைப்பு தேர்தல் கூட்டுக்காக உருவாக்கப்படவில்லை. பல இழப்புகள் பல தியாகங்களூடாக உருவாக்கப்பட்டுள்ள நிலையில் அதனை சிதைக்க முடியாது. எனவே மக்களுக்காக ஒன்றிணைந்து பயணிப்பதை தமிழ் கட்சிகள் புரிந்து கொள்ள வேண்டும். எந்தவொரு அபிலாஷைகளும் இல்லாத தேசியத்தை நேசிக்கின்ற பெரியவர்களை மத்தியஸ்தமாக கொண்டு தமிழ் தேசிய கூட்டமைப்பு மீளுருவாக்கம் செய்யப்பட வேண்டும். மாகாண சபை தேர்தலிலும் தேசிய மக்கள் சக்தி ஆட்சியமைக்குமாயின் தமிழ் கட்சிகள் தேசியம் தொடர்பில் கதைப்பதில் பிரயோசனமில்லை என்று தெரிவித்துள்ளார். ஈரான் மீண்டும் இஸ்ரேலின் முக்கிய நகரங்களான டெல் அவியா, ஹைபா உள்ளிட்ட பல இடங்களில் இன்று அதிகாலை பாரிய தாக்குதல்களை தொடங்கியது. தாக்குதலை தொடர்ந்து இஸ்ரேல் முழுவதும் சைரன்கள் ஒலித்து வருவதுடன் விமானப்படைகள் ஏவுகணைகளை இடைமறித்து தாக்கும் நடவடிக்கையில் ஈடுபட்டதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. ஈரானின் பாலிஸ்டிக் மற்றும் ஹைபர்சோனிக் ஏவுகணைகள் இஸ்ரேலில் கடுமையான சேதத்தை ஏற்படுத்தியுள்ளன. இஸ்ரேலில் 24 பேர் கொல்லப்பட்டனர், 271 பேர் காயமடைந்தனர் மற்றும் 8000த்திற்கும் மேற்பட்டோர் இடம்பெயர்ந்துள்ளனர். மோதல் உச்சமடைந்து வரும் இந்த நிலையில் இஸ்ரேல் ஈரான் மோதலில் அமைதிக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்கள் என்று ஐநா பொதுச் செயலாளர் அன்டோனியோ குட்டரெஸ் வேண்டுகோள் விடுத்துள்ளார். அத்தோடு வன்முறை கட்டுப்பாட்டை மீறி செல்லக்கூடும் என்றும் ஐநா பொதுச் செயலாளர் எச்சரித்துள்ளார். ஈரானுடனான நீண்ட மோதல் குறித்து இஸ்ரேலிய பாதுகாப்பு அமைச்சர் எச்சரித்த சில மணி நேரங்களுக்கு பிறகு ஈரான் இந்த அறிக்கையை வெளியிட்டதாக வெளிநாட்டு தகவல்கள் தெரிவிக்கின்றன. பதற்றங்களுக்கு மத்தியில் ஈரானுக்கு அனைத்து வகையான ஆதரவையும் வழங்க உள்ளதாக லெபனான் நாட்டில் செயல்பட்டு வரும் ஹிஸ்புல்லா அமைப்பு நேற்று அறிவித்தது.
மின்சார கட்டணத்தை அதிகரிக்க அரசாங்கம் எடுத்த முடிவால் அத்தியாவசிய நுகர்வுப் பொருட்களின் விலைகளும் தன்னிச்சையாக உயர்த்தப்பட்டுள்ளதாக நுகர்வோர் சங்கங்கள் சுட்டிக்காட்டுகின்றன. அதேவேளை நாடு முழுவதும் அரிசி, தேங்காய், காய்கறிகள், மீன், இறைச்சி உள்ளிட்ட அத்தியாவசிய பொருட்களின் விலைகள் சந்தையில் பெருமளவில் உயர்ந்துள்ளதால் மக்கள் கடும் சிரமங்களை எதிர்கொள்கின்றனர். அத்துடன் சவர்க்காரம், சலவைத்தூள், பற்பசை மற்றும் ஷாம்போ போன்ற பொருட்களின் விலைகளும் கடுமையாக அதிகரித்துள்ளன. வணிகர்கள் மற்றும் உற்பத்தியாளர்கள் தங்கள் நுகர்வு பொருட்களை தன்னிச்சையான விலையில் விற்பனை செய்வதால் நுகர்வோர் பெரும் சிரமங்களை எதிர்கொள்வதால் அரசாங்கம் உடனடியாக தலையிட்டு விலைகளை ஒழுங்குபடுத்த வேண்டும் என்று நுகர்வோர் சங்கங்கள் கோரிக்கை விடுத்துள்ளன. இதற்கிடையில் பல கல்வி கற்பிக்கும் வகுப்புகளின் கட்டணங்கள் பெருமளவில் அதிகரித்ததால் பெற்றோர்கள் பெரும் சிரமங்களை எதிர்கொள்வதாக தெரிவிக்கப்படுகின்றது. இது தொடர்பில் ஜனாதிபதி மற்றும் கல்வி அமைச்சர் தலையிட்டு சரியான முடிவை எடுக்குமாறு பெற்றோர்கள் கேட்டுக்கொள்கின்றார்கள். நண்பரால் மண்வெட்டியால் தாக்கப்பட்ட குடும்பஸ்தர் ஒருவர் உயிரிழந்துள்ளார். செல்வபுரம் வடக்கு வவுனிய குளத்தை சேர்ந்த கதிரவேல் பிள்ளை கண்ணதாசன் என்ற 56 வயதுடைய நபரே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். அவர் அனிச்சையன்குளம் பகுதியில் உள்ள பாடசாலையொன்றில் பாதுகாப்பு உத்தியோகஸ்தராக கடமையாற்றி வந்துள்ளார். இவர் பணிக்கு செல்வதற்கு முன்னர் கடந்த 10ஆம் தேதி இரவு 7 மணியளவில் தனக்கும் தனது 2 நண்பர்களுக்கும் உணவு வாங்கிக் கொண்டு சென்றுள்ளார். மூவரும் உணவருந்திய பின்னர் குறித்த நபருக்கும் அவரது நண்பர்களில் ஒருவருக்கும் இடையே முரண்பாடு ஏற்பட்டுள்ளது. இந்த நிலையில் அவரது நண்பர் மண்வெட்டியால் தாக்கிவிட்டு போலீஸ் நிலையத்தில் சரணடைந்தார். பின்னர் மல்லாவி வைத்தியசாலைக்கு கொண்டு சென்று அதன் பின்னர் கிளிநொச்சி வைத்தியசாலைக்கு கொண்டு சென்று இறுதியாக யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலைக்கு கொண்டு சென்றனர். இருப்பினும் சிகிச்சை பலனின்றி நேற்று அதிகாலை 1 மணியளவில் அவர் உயிரிழந்தார். அவரது சடலம் மீதான மரண விசாரணைகளை திடீர் மரண விசாரணை அதிகாரி நமசிவாயம் பிரேம்குமார் மேற்கொண்டார். உடற்கூற்று பரிசோதனைகளின் பின்னர் சடலம் உறவினர்களிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளது.
இத்துடன் tamilwinனின் மாலை நேர செய்திகள் நிறைவு பெற்றன. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள tamilwin என்ற எமது யூடியூப் பக்கத்தினூடாக இணைந்திருங்கள். வணக்கம்.